கும்பம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு பலன் விஸ்வாவசு வருட சிறப்பு பலன். வெற்றிடமாகிய ஆகாய வானவெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே பதினொன்னாம் ராசியாகிய அந்த ராசிதான் கும்பராசி. இந்த ராசி முந்நூறு டிகிரி முதல் முன்னூற்றி முப்பது டிகிரி வரை உள்ள ராசி. காலபுருஷனின் இரண்டு கால்களையும் குறிக்கும் ராசி. காலபுருஷனின் நான்காவது ஸ்திர ராசி. பூமியை பலத்தின் மூலம் ஆளும் யோகத்தையும் அரசு அதிகார பதவியை வகிக்க உதவும் கிரகமான செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரமும் மற்றவரை மயக்கி பெரும் பணம் சம்பாதிக்க உதவும் கிரகம், மறைமுக பணத்தை வாரித் தரும் கிரகம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகளில் பணத்தை சம்பாதிக்க உதவும் கிரகமான ராகு பகவான் நட்சத்திரமான சதயம் நட்சத்திரமும் அனுபவ அறிவின் மூலம், தெய்வ அருளின் மூலம், சந்ததிகளின் மூலம், மக்களின் மூலம் தனத்தை வாரி வழங்கும் கிரகமான குரு பகவான் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரமும் அமைந்த ராசிதான் கும்பராசி. தண்ணீர் கொட்டி வைக்கும் இடம், வீட்டில் பாத்திரங்கள் உள்ள இடம் இதை குறிக்கும். மேற்கு திக்கை குறிக்கும். ஆண் ராசி. காடு, சூதாடும் இடம், மயான பூமியை குறிக்கும். உஷ்ணம் பித்த சுபாவம் கொண்ட ராசி. வாயு தத்துவத்தை கொண்ட ராசி. சிரோதய ராசி. பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவதரித்தது கும்பராசிதான்.
கம்யூனிசத்தின் தந்தை காரல் மார்க்ஸ் பிறந்தது கும்பம் ராசிதான். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் பிறந்ததும் கும்பராசிதான். பிரபல ஜோதிடர் பி வி ராமன் பிறந்ததும் கும்பராசிதான். வினோதமான உடை அணிவதிலே ஆர்வம் அதிகம் கொண்டவர்கள் நீங்கள்தான். உங்களுக்கு பிடித்தவர்கள் எதை செய்தாலும் சந்தோஷப்படுபவர்கள் நீங்கள்தான். எடுத்த காரியத்தை மனோதிடத்துடன் செய்து முடிப்பதில் வல்லவர்கள் நீங்கள்தான். பல கோடி மக்கள் உங்கள் பின்னே வரும் அளவு ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள்தான். புரட்சி கருத்துக்கள் நிறைந்தவர்கள் நீங்கள். உங்களை யாராலும் மாற்றுவது என்பது முடியாத காரியம். மனதை ஒருநிலைப்படுத்தி விஞ்ஞான ஆராய்ச்சிகள் செய்து கண்டுபிடிப்பதில் கெட்டிக்காரர்கள் நீங்கள்தான். சீர்திருத்த கொள்கைகள் நிறைந்தவர்கள் நீங்கள்தான். சிலர் கலை ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தை தீர ஆலோசித்து செயல்படும் திறமை படைத்தவர்கள், ஞாபக சக்தி நிறைந்தவர்கள் நீங்கள்தான். பிறர் செய்ய முடியாததை செய்து புகழ் அடையக்கூடியவர்கள் நீங்கள்தான். மற்றவர்களை எடை போடுவதில் சமர்த்தர் நீங்கள்தான். மற்றவர்கள் செய்யும் தவறை கண்டறிந்து ஆதாரத்துடன் சுட்டிக்காட்டி துணிச்சலுடன் மக்களுக்கு எடுத்துரைத்து மக்களை தன் பக்கம் ஈர்ப்பவர்கள் நீங்கள்தான். அன்னையிடம் தீராத அன்பு கொண்டவர்கள் நீங்கள்தான். கடமையில் கண்ணும் கருத்துமாக செயல்படுபவர்கள் நீங்கள்தான். யாரையும் பார்ட்னராக ஆக்கிக் கொள்ளாமல் தனியாக தொழில் செய்து முன்னேற்றம் அடையும் குணம் அதிகம் இருக்கும். சிலருக்கு மறைமுக எதிரிகள் தொல்லையும் அரசால் பிரச்சனையும் ஏற்பட்டு அதில் வெற்றி அடைவீர்கள். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அதனால் எவ்வளவு லாபம் எவ்வளவு நஷ்டம் வரும் என்பதை முன்கூட்டியே கணக்கிட்டு அதன் பிறகே செயலில் இறங்குபவர்கள் நீங்கள்தான். சுய கௌரவம் நிறைந்தவர்கள் நீங்கள்தான்.
மிதுனம், சிம்மம், துலாம், மகரம் ராசிகளில் பிறந்தவர்களாக மனைவியோ நண்பர்களோ அமைந்தால் அவர்கள் உங்களுக்கு மிகவும் நன்மை செய்பவர்களாக அமைவார்கள். கண்ணியமாக நடந்து புகழ்கொடி நாட்டுபவர்கள் நீங்கள்தான். சிலருக்கு இந்த சமயம் புதைபொருட் ஆராய்ச்சி துறையில் வேலை கிட்டும், உயர் பதவி அடைவீர்கள். சிலருக்கு மின்சாரத்துறையில் உயர் பதவி கிட்டும் நேரம். சிலருக்கு பாதுகாப்பு படையில் உயர் பதவி கிட்டும் நேரம். சிலர் மருத்துவத்துறையில் சாதனை படைத்து புகழ் அடையும் நேரம். சிலர் வழக்கறிஞர்களாகவும் சிலர் நீதிபதிகளாகவும் உயரும் நேரம் இது. நடிப்பு துறையில் உள்ளவர்கள் தன் நடிப்பால் புகழ் அடைந்து பெரும் பணம் குவிக்கும் நேரம். உறவினர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் செலவு செய்து நன்மதிப்பை பெறும் நேரம் இது. கருப்பு நிறம், நீல நிறம், வெள்ளை நிறம், சிவப்பு நிறம், பச்சை நிறம் நன்மை தரும் நிறங்கள். எட்டாம் எண், ஒன்னாம் எண், ஐந்தாம் எண், ஆறாம் எண் அதிர்ஷ்ட எண் ஆகும். லக்னம் மகரமாக அமைந்து இரண்டாம் இடம் கும்பமாக அமைந்து சுபர் சம்பந்தம் பெற்றால் வண்ண வண்ண பூக்கள் ஹோல்சேல் வியாபாரம், ஆப்பிள், திராட்சை, வாழை, உயர்தர பழங்கள் ஹோல்சேல் வியாபாரம் செய்தல், அதன் மூலம் மக்களின் நன்மதிப்பை பெறுபவராகவும் அரசியலில் செல்வாக்கும் கௌரவம் மிக்க பதவியும் வகிக்கும் யோகம் உள்ளவராக இருப்பீர்கள். தனுசு லக்னமாக அமைந்து மூன்றாம் இடம் கும்பமாக அமைந்து சுபர்களின் சம்பந்தம் பெற்றால் மக்களின் செல்வாக்கு பெற்றவராகவும் கௌரவம் தரக்கூடிய உயர் பதவி உடையவராகவும் பெரும் பணம் சம்பாதிக்கும் யோகமும் உண்டாகும். விருச்சிகம் லக்னமாக அமைந்து நாலாம் இடம் கும்பமாக அமைந்து சுபர் சம்பந்தம் பெற்றால் பெண்களால் பெரும் செல்வந்தர் ஆகும் யோகம் உண்டாகும்.
துலாம் லக்னமாக அமைந்து ஐந்தாம் இடம் கும்பமாக அமைந்து சுபர் சம்பந்தம் பெற்றால் பொன் பொருள் செல்வம் பணம் சேர்க்கை உண்டாகும். குழந்தைகள் உண்டாகும். சிம்மம் லக்னமாக அமைந்து ஏழாம் இடம் கும்பமாக அமைந்து சுபர் சம்பந்தம் பெற்றால் நண்பர்களால் முன்னேற்றமும் செல்வமும் சேரும். மிதுனம் லக்னமாக அமைந்து ஒன்பதாம் இடம் கும்பமாக அமைந்து சுபர் சம்பந்தம் பெற்றால் செல்வம் மேலும் மேலும் வளரும் யோகம் உண்டாகும். தர்ம சிந்தனை அதிகம் உண்டாகும். மீனம் லக்னமாக அமைந்து பனிரெண்டாம் இடம் கும்பமாக அமைந்து சுபர் சம்பந்தம் பெற்றால் அயல் நாட்டில், அதாவது வெளிநாட்டில் வசிக்கும் யோகம் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை நன்மை தரும் கிழமைகள் ஆகும். ஆனி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதம், மாசி மாதம் பெரும்பாலும் யோகம் தரும் மாதமாக அமையும். அதாவது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலம், பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலம் பெரும்பாலும் யோகமான மாதங்களாக அமையும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் இச்சமயம் திருமணம் நடக்கும். இதுவரை குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்களாக இருந்தால் குழந்தை செல்வம் கிட்டும் நேரம். வெளிநாடு செல்ல நினைப்பவர், வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சிப்பவர், வெளிநாட்டில் படிக்க முயற்சிப்பவர்க்கு அதற்கான அங்கீகாரம் கிட்டும் நேரம். நல்ல உயர்தரமான வீடும் வாகனமும் சொந்தமாக அமையும் நேரம். இதுவரை வேலை இல்லாமல் வேலை தேடுபவர்க்கு வேலை கிட்டும் நேரம். கிரகங்கள் சாதகமாக உள்ளன. முயற்சித்தால் வெற்றி நிச்சயம்.
மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்பது உங்களுக்கு பிறவி குணம். யாராவது உங்களிடம் உதவி என்று கேட்டு வந்துவிட்டால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பொருட்படுத்தாது அவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. இதை கூறும்போது எனக்கு ஒரு கதை ஞாபகத்திற்கு வருகிறது, கூறுகிறேன் கேளுங்கள். ஹனுமனை பற்றி நினைப்பதற்கு கேட்பவர்களுக்கு நவக்கிரகங்களின் அனுக்கிரகம் கிட்டும். ஆகவே முழுமையாக கேளுங்கள். உலகத்தையும் ஆகாய வெட்ட வெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார். இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள். உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார். தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர். யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான்.
ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ என்ற முருகன் மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், இன்பம் உண்டாகும், செல்வம் கிட்டும், புகழ் கிட்டும், சொத்து சுகம் கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும், நிம்மதி கிட்டும்.